நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ஷனில் ராம் சரண் நடிப்பில் Game changer அப்படிங்கிற திரைப்படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை அஃபிஷியலாகவே படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. முதல் நாள்லேயே இத்தனை கோடியா அப்படின்னு திரையுலகை சார்ந்தவர்கள்லாம் வாய்ப்பிழக்கும் அளவுக்கு அந்த படத்தோட வசூல் அமைஞ்சிருக்கு. இப்போ சமீபத்தில் புஷ்பா 2 திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான வசூல் பெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து இப்போ முதல் நாளில் இந்த Game changer திரைப்படம் வந்து 186 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து அஃபிஷியலாக படக்குழுவினரே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சங்கர் அவர்களுக்கு இந்தியன் 2 திரைப்படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கல. எதிர்பார்த்த அளவுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறத விட அது வந்து ஒரு மிக மோசமான படமாக அமைஞ்சிருச்சு. சங்கர் மேலேயும் ஒரு மிகப்பெரிய விமர்சனங்கள் எழ ஆரம்பிச்சுது. இப்போது அந்த விமர்சனங்களை இந்த Game changer திரைப்படத்தின் மூலமாக சேஞ்ச் பண்ணுவாரா சங்கர் அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். இருந்தாலும் முதல் நாள்லேயே நல்ல வசூல் தான் பெற்றிருக்கு. இனி வரும் காலங்களில் வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சங்கர் இந்த படத்தின் மூலமாக மீண்டும் பிரம்மாண்ட இயக்குனராக மாறுவாரா அப்படின்னு பார்க்கலாம். இந்த படத்தோட பட்ஜெட் அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வசூல் பண்ணும்போது தான் ஒரு வெற்றி படமாக மாறும். ஏன்னா 5 பாட்டுக்கே 95 கோடி செலவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தில்ராஜுவே சொல்லியிருக்காரு. அதனால் இந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூல் செய்யணும், பொறுத்திருந்து பார்ப்போம்.